<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். அப்படின்னு என்ன அர்த்தம்? இகழ்ச்சி என்பது எல்லா உயிர்க்கும் அதனதன் இயல்பான பகலை ஏற்காமல் மாற்ற முற்படும் நோய் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். அதாவது இகல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மன வேறுபாடு, கோபம், ஒரு வெறுப்பு. இது வந்து என்னன்னா எல்லா உயிர்க்குமே வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பகலெனும் பண்பின்மை பாரிக்கும் நோய். நம்முடைய இயல்பிலிருந்து மாறி போய் இது ஒரு நோயாக மாறிவிடும். நாம நல்லா இருக்கிறது தான் நம்ம இயல்பு, சரிங்களா? ஆனா அந்த நல்லா இருக்கக்கூடிய இயல்பை கெடுக்கக்கூடியது என்னதுமா? மன வேறுபாடு, பகை உணர்ச்சி. அது என்னவா மாறிடும்? நோயா மாறிடும். அதனால நண்பர்களே, நீங்க எப்பவுமே எப்படி இருங்க? நார்மலா நல்லாவே இருங்க. பகை உணர்ச்சியை வளர்த்துக்காதீங்க, அது ஒரு நோயாக மாறிவிடும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.